கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு ரகசியமாய் தம்முடைய மணவாட்டியாகிய சபையை அழைத்து கொண்டு போக ரகசிய வருகை வருவார். ரகசிய வருகை இந்த சொல் வேதாகமத்திலே இல்லையே, பின்ன ஏன் ரகசிய வருகை உண்டென்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று சிலர் சொல்வதுண்டு. அது ரகசிய வருகை, அதனால் தான் ரகசியமாய் பைபிளில் பொதிந்துள்ளது. அந்த ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14 முதல் 18ஆம் வசனத்தில், கர்த்தர் ஆரவாரத்தோடு பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிறோம் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போது மேகங்கள் மேல் அவரோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோட இருப்போம் என்று வேதம் மிக தெளிவாக கூறுகிறது. இதில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று கூறுகிறதைத்தான் நாம் ரகசிய வருகை என்று சொல்லுகிறோம். பகிரங்க வருகை இயேசு பூமிக்கு வருவார். ஆனால் ரகசிய வருகையில் மேகங்கள் மேல் நாம் சென்று ஆகாயத்தில் இயேசுவோடு எப்பொழுதும் இருப்போம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51 முதல் 53 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், அந்த ரகசியம்தான் இந்த ரகசிய வருகை. நாம் எல்லாரும் நித்திரை அடைகிறதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று வேதம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த காரியத்தில் ரகசிய வருகை என்பது இயேசுவானவர் ஆகாயத்திற்கு வருவார், நாம் பூமியிலிருந்து ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாக்கப்பட்டு அவருடனே எடுத்துக்கொள்வது ரகசிய வருகையாகும். பகிரங்க வருகை என்பது எடுத்துக்கொள்ளப்பட்ட சகல பரிசுத்தவான்களோடும் ஆண்டவர் பூமியிலுள்ள அனைவரின் கண்களுக்கு முன்பாகவும் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருவது பகிரங்க வருகை ஆகும். யூதா 1:15, வெளிப்படுத்துதல் 19ஆம் அதிகாரம். இதில் சொல்லப்பட்டிருக்கிற வருகையெல்லாம் பகிரங்க வருகை குறித்ததான செய்திகளாகும். ஆட்டுக்குட்டியானவர் ரகசியமாய் தம்முடையவர்களை அழைத்து சென்று போன பின்பு இந்த உலகம் அந்திகிறிஸ்துவின் கைகளில் 7 வருடம் ஒப்புவிக்கப்படும். அதற்கு பின்னர் தான் பகிரங்க வருகை ஆகும். லூக்கா 17ஆம் அதிகாரம் 34 முதல் 37 வரை அன்று ராத்திரி ஒரே படுக்கையில் படுத்திருக்கிற ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறான், மற்றவன் கைவிடப்படுகிறான். திரிக்கை திரிகிற இரண்டு ஸ்திரீகளில் ஒரு ஸ்திரீ ஏற்றுக்கொள்ளப்படுகிறாள், மற்றவள் கைவிடப்படுகிறாள். வயலில் இருக்கிற இரண்டு பேரில் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், மற்றவன் கைவிடப்படுகிறான் என்று ரகசிய வருகையில் ஆயத்தமாய் இருந்தவர்களை ஒரு இமை பொழுதில் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்வார் என்று தெளிவாக நம்மளுக்கு தெரிகிறது. அதே மாதிரி மத்தேயு 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது என்று இயேசு சொல்லுகிறார். அந்தி கிறிஸ்துவின் 7 வருட ஆட்சிக்கு பின்பு பகிரங்க வருகையில் சகல பரிசுத்தவான்களோடும் இயேசு கிறிஸ்துவானவர் வரும்போது சாத்தானை பிடித்து அவனை சங்கிலியாய் கட்டி 1000 வருஷம் இந்த உலகத்தை இயேசு ராஜாவாய் அரசாளுவார். அதன் பின்பு முடிவு வரும் என்பதைத்தான் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. சரி, புதிய ஏற்பாட்டில் ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ரகசிய வருகை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் ஆம், சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், நான் நித்திரை பண்ணினேன், கதவு தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன், அவர் கதவை திற என்றார், நான் இப்பொழுதுதான் வஸ்திரத்தை களைத்தேன், எப்படி உடுப்பிப்பேன் என்று மணவாட்டி சொல்லுகிறாள். நேசரோ சென்று விட்டார். அவரை தேடினால் அவரை காணவில்லை, அவரை கூப்பிட்டால் அவர் எனக்கு மறு உத்தரவு சொல்லவில்லை என்று சொல்லுகிறாள். பின்பு நகரத்தில் திரிகிற காவலர்கள் அவளை கண்டு அடித்து அவளை காயப்படுத்தினார்கள் என்று மணவாட்டியை குறித்து வேதம் நம்மளுக்கு சொல்லுகிறது. இதுதான் ரகசிய வருகையை பற்றி ரகசியமாய் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மணவாளன் வரும்போது ஆயத்தமாய் இருந்தால், கதவை திறந்தால் மணவாளனோடு சென்று விடலாம். இல்லை என்றால் நகரத்தில் திரிகிற, அதாவது அந்தி கிறிஸ்துவின் கரங்களில் ஒப்புவிக்கப்பட்டு அவன் நம்மை அடித்து காயப்படுத்தி வீதியிலே விட்டு விடுவான். இதைத்தான் மறைமுகமாய் ரகசியமாய் பழைய ஏற்பாட்டில் சொல்லுகிறது. ரகசிய வருகையை பற்றி இன்னொரு வசனமும் நம்மளுக்கு சொல்லுகிறது. யோவேல் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்ணுகிற குழந்தைகளையும் கூட்டுங்கள். மணவாளன் தன் அரையையும் மணவாட்டி தன் மணவரையும் விட்டு புறப்பட்டு வருவார்களாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே எல்லா ஜாதிகளையும் கூட்டி சேர்த்து சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். இயேசுவாகிய மணவாளன் வானத்திலிருந்து இறங்கி வரப்போகிறார். இந்த பூமியில் மறைந்து இருக்கிற மணவாட்டியாகிய பரிசுத்த சபையை அவர் அழைத்து செல்ல மேகத்தின் மேல் வரப்போகிறார். இந்த சபையானது புறப்பட்டு மேகத்தின் மேல் ஆகாயத்தில் மணவாளனை தரிசிக்கும் என்று ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரகசிய வருகையில் இயேசுவோடு நாமும் செல்ல ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். காலம் சமீபமாய் இருக்கிறது. இயேசுதாமே சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமேன்.